ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, லாஸ்ட் இயர் வந்து 2024 இந்த வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து அப்படியுமே டவுட் கேட்குறீங்க. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து ஜொமேட்டோவில் நிறைய ஐடி ஹோல்ட் அண்ட் பிளாக்ட் ஆகுது. ஓகேங்களா? நிறைய பேருக்கு ஒரு சிலவங்களுக்கு டெர்மினேட் கூட ஆகுது. டெர்மினேட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஐடி ஓப்பன் பண்ண கொடுக்க மாட்டாங்க ரிட்டனு. அது அவ்வளோதான், ஒன்ஸ் முடிஞ்சது முடிஞ்சது தான். ஸோ டெர்மினேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய ஆர்டர் வந்து அதிகமாக கேன்சலேஷன் பண்ணாதீங்க. ஓகேங்களா? கேன்சலேஷன்னா ஆர்டர் எடுத்துகிட்டு கேன்சல் பண்ணுறது, ஆர்டர் வர முடிச்சுட்டு அதிகமாக டெனில் அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ அப்படி பண்ணாமல் இருந்தாலே உங்களுக்கு உங்களுடைய ஐடி மேலே பிளாக் மார்க் இருக்காமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பட் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஹோல்டு அண்ட் வந்து பிளாக்டு அந்த மாதிரி ஆகிற ஜொமேட்டோ ஐடி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து reopen பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்கள் மேலே சரி, அது நீங்கள் சொல்கிற ரீசன் வந்து அவங்களுக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அதே சமயத்தில் நீங்கள் புது ஐடியா ஓப்பன் பண்ணி இப்போ நியூ டெலிவரி பார்ட்னர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களே, ஸோ உங்களுக்கு வந்து உங்களை யாராச்சும் ரெஃபர் பண்ணியிருக்கலாம், நீங்கள் ரெஃபர் பண்ணாமே ஜாயின் பண்ணி ஓட்டிருக்கலாம். ஸோ அப்படி ஓட்டும் போது எப்படி சொல்கிறது, இதை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் ஐடியா வந்து நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். ஸோ சப்போஸ் வந்து தேவைன்னா ரொம்ப ஒரு சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலவங்க எனக்கு எப்பமாச்சும் தேவைப்படும் கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணுவேன்னு நினைப்பீங்க. அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஐடி ஹோல்ட் ஆயிடுச்சு, பிளாக்ட் ஆயிடுச்சுன்னா ஓட்ட முடியாது. ஓகேங்களா? ஸோ அது வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹோல்ட் ஆகிறதுக்கு காரணமும் ஒரு சில ஏதாச்சும் ஒரு ஆர்டர் கேன்சல் ஆகலாம். ஸோ அந்த கேன்சலேஷன் வந்து அதாவது உங்கள் மேலே தப்பே இல்லாமல் போயிருக்கலாம். பட் வந்து உங்கள் மேலே வந்து அந்த கேன்சலேஷன் விழுந்திருக்கும். நீங்கள் வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணியோ பண்ணாமல் விட்டு, இல்லை ரைஸ் பண்ணி ஓப்பன் ஆகாமல் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து இதாக இது ப்ராப்பராக வந்து இது பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணோம், அதே சமயத்தில் அந்த டிக்கெட்டை reopen பண்ணி மறுபடியும் உங்கள் டிஎல்கிட்ட பேசி அதை உங்கள் காரணத்தை சொன்னீங்கன்னா ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே சமயத்தில் உங்கள் சைடில் நீங்கள் சொல்கிற காரணம் வந்து அவங்களுக்கு ஒத்து போகணும், அதுவும் பார்ப்பாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக ஹோல்ட் அண்ட் பிளாக்ட் ஆகிற அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து தான் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நல்லா ஓட்டியிருந்தீங்க, லாஸ்ட்டு 1 மந்த்து 2 மந்த் நல்லா ஓடிருந்தீங்க, இடையில இப்படி இந்த மாதிரி ஆயிடுச்சு ஐடினா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அதுவும் வந்து இப்போதைக்கு ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஸோ எப்போ வந்து டெலிவரி பார்ட்னர்ஸ் கம்மியாக இருக்காங்களோ அதே சமயத்தில் அந்த ஹோல்டார் ஐடி, அந்த பிளாக்கர் ஐடிலாம் வந்து 1 இயருக்கு ஒருக்கா வந்து reopen பண்ணி, அதாவது ஆட்டோமேட்டிக்காக reopen பண்ணி கொடுப்பாங்க. அதே சமயத்தில் வந்து அந்த மாதிரி மாறும்போது ஒன்று வந்து ஐடி ஆட்டோமேட்டிக்காக பிளிங்கிட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஐடியா வந்து காசு மறுபடியும் கட்டி ஒரு பேமெண்ட் வந்து அதிலே கட்டுற மாதிரி இருக்கும். ஆப்பில் வந்து புதுசாக இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த அமௌண்ட் மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும், கட்டி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீ எல்லாமே உங்கள் டிஎல்கிட்ட கனெக்ட் பண்ணால் தெரிஞ்சுக்கலாம். யாருக்காச்சும் ஐடி இப்போதைக்கு வந்து ஹோல்ட் அண்ட் பிளாக்ல இருக்குது, நியூ ஐடியா போட்டு ஹோல்ட் அண்ட் பிளாக்ல இருக்குன்னா டிஎல்கிட்ட கனெக்ட் பண்ணி பாருங்கள், பேசி பேசி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்கன்னா பாருங்கள். இல்லைன்னா உங்கள் ஐடி வந்து மறுபடியும் 1 இயருக்கு மேலே கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்னா என்ன அப்படிங்கிறது காமிப்போம், ரீசன் காமிப்போம் அந்த இடத்துல. ஆப்பில் மறுபடியும் ஓப்பன் பண்ண. சப்போஸ் உங்களுக்கு அந்த நேரம் தேவைப்பட்டால் ஓட்டுங்க, இல்லைன்னா ஓட்ட முடியாது. ஸோ அந்தளவுக்கு தப்பு நடக்காமல் முதல்ல பார்த்துக்கோங்க, அதுதான் வந்து உண்மை. இது நிறைய பேர் வந்து ரெஃபர் பண்ணுற நண்பர்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறதில்ல. ஓட்டலாம், ஆர்டர் கேன்சல் பண்ணக்கூடாது, ரெனியூல் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி வந்து எதுனாலும் உடனே வந்து இது பண்ணணும். டிக்கெட் ரைஸ் பண்ணி நம்மளுக்கு சால்வ் ஆகணும். ஒரு டிக்கெட் ரைஸ் பண்ணால் வேலைக்கு ஆகுது, ரெண்டாவது டிக்கெட் ரைஸ் பண்ணி அதுவும் வேலைக்கு ஆகலைன்னா மூணாவது டிக்கெட் ரைஸ் பண்ணிவிட்டு டேரெக்டாக உங்களை டிஎல்கிட்ட கனெக்ட் பண்ணி பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்கலேட் உங்க கொடுப்பாங்க. ஓகேங்களா? கொடுத்தாங்கன்னா உங்கள் ஐடிக்கு வந்து reopen ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஓகேயா? தெரிஞ்சுக்கோங்க, தப்பு பண்ணாதீங்க. ஓகே நண்பா. ஸோ மீண்டும் நாளை சந்திக்கலாம் மற்றும் நல்ல வீடியோவோடு. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து நியூவாக டெலிவரி பார்ட்னர்ஸ் யாராச்சும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களை மாதிரி நியூவாக டெலிவரி பார்ட்னர்ஸ் ஓட்டிகிட்டு இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு வந்து அவங்க ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நீங்கள் தான் நிறைய பேர் இந்த தப்பு பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ நானும் நியூவாக ஓட்டும் போது இந்த தப்பு பண்ணியிருந்தேன். அதே சமயத்தில் என்னோடய ஐடியா வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்படின்னு சொல்லப்போனால் எஸ், ஹோல்டு தான், பிளாக்டாக ஹோல்டுன்ற ரெண்டில் ஒன்று நடந்துச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நானும் போராடி பார்த்து ஒரு கிட்டத்தட்ட 1 இயர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் ஐடியை வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி அந்த ஐடி முதல்ல பிளிங்கிட்டாக இருந்து அதை பிளிங்கிட்லேருந்து சேஞ்ச் பண்ணி zomato கொண்டு வந்து ஓட்டினேன். கிட்டத்தட்ட 1 இயர் ஆச்சு. ஓகேங்களா? அது வரைக்கும் வேறு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒர்க்னால் வேறு டெலிவரி ஜாப் பார்த்துட்டு மறுபடியும் வந்து பெட்டர் ஏர்னிங்ஸ் அப்படின்னு போது zomato ஓரளவுக்கு ஒர்த்தாக இருந்துச்சு. ஆனால் நான் அப்போ ஒர்க் பண்ணதுக்கும் இப்போ ஒர்க் பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் ஏர்னிங்ஸ் மாறி போச்சு. ஓகேங்களா? இதுதான் என்னோட இதனால சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ பண்ணாமல் போகிறீங்களோ உங்கள் ஐடியா வந்து ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக வச்சுக்கோங்க, ஆக்டிவாக வச்சுக்கோங்க. மறுபடியும் வந்து reopen பண்ணி ஓட்ட முடிச்சல உங்களுக்கு தேவை முடிச்சல ஆன் பண்ணி ஓட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே நண்பா, பாய்.